ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் குடும்ப பெண்கள் தைரியமாக இருப்பது எப்படி, தைரியமாக இருக்கிறதுக்கு நம்ம என்னென்ன தவறுகள்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத தான் வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். பயப்படாத, தைரியமாக இரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நமக்கு அட்வைஸ் பண்ணியிருப்பாங்க. ஆனால் தைரியமாக இருக்கிறது எப்படின்னு சொல்லிட்டு யாராவது நமக்கு சொல்லி தந்திருக்காங்களா? தைரியமாக இருக்கிறதுக்கு எதெல்லாம் செய்யணும், இதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு யாராவது நமக்கு சொல்லி தந்திருக்காங்களா? இதில் நான் ஒரு 5 பாயிண்ட்ஸ் வந்து சொல்லியிருக்கேன். 5 பாயிண்ட்ஸும் நம்ம வந்து பண்ணக்கூடிய மிஸ்டேக்கு. இந்த மிஸ்டேக்லாம் வந்து செய்யாமல் இருந்தோம் அப்படின்னா நம்ம தைரியமாக இருக்கலாம். இப்போ அந்த 5 பாயிண்ட்ஸ் என்னென்னு பார்த்துடலாமா? ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, பொறாமைப்படக்கூடாது. பொறாமைப்படாதீங்க, கண்டிப்பாக அது உங்களை தைரியப்படுத்தும். பொதுவாகவே நம்ம பொறாமைப்படும் போது நம்மக்கிட்ட ஒன்று இல்லை அப்படிங்கிற உணர்வு வந்து உண்டாகுது. நம்மக்கிட்ட ஏதோ ஒன்று இல்லைங்கிற உணர்வு கண்டிப்பாக நம்மளோட தைரியத்தை குறைச்சிடும். இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, ஒரு ஊரில் 2 பேருக்கு வந்து சண்டை வருது. அதில் ஒருத்தர் ரொம்ப பலசாலி, அவர்கிட்ட நிறைய ஆயுதங்களும் இருக்குது, போர் பயிற்சியும் இருக்குது. இன்னொருத்தருக்கு போர் பயிற்சியும் பத்தாது, ஆயுதங்களும் இல்லை. இந்த 2 பேரில் யார் ரொம்ப தைரியமாக இருப்பாங்க? கண்டிப்பாக பயிற்சியும் ஆயுதமும் இருக்கக்கூடியவர் தான் ரொம்ப தைரியமாக இருப்பார். ஏன்னா எப்போ நம்மக்கிட்ட ஒன்று இருக்குது அப்படிங்கிற உணர்வு வருதோ அப்போ தைரியமும் தானாகவே வந்துடுது. பொறாமைப்படும் போது நம்மக்கிட்ட ஒன்று இல்லைங்கிற உணர்வு நமக்கு தைரியத்தை வந்து குறைக்கிது அப்படின்னு சொன்னேன். அதனால் பொறாமைப்படாமல் இருக்கிறப்போ நம்மளோட தைரியம் வந்து இன்னும் அதிகரிக்கும். அடுத்த பாயிண்ட் என்ன அப்படின்னா, கடந்த காலத்தை பற்றி அதிகமாக புலம்பக்கூடாது. இதை மட்டும் செய்யாமல் இருந்தோன்னா கண்டிப்பாக தைரியமாக இருக்கலாம். கடந்த காலத்தை பற்றி புலம்புறதுல 2 டைப் வந்து இருக்காங்க. ஒருத்தர் வந்து பார்த்தோம் அப்படின்னா, என்னோடய கடந்த காலத்தில் இப்படி ஒரு தப்பு நடந்து போச்சு, இது மட்டும் நடக்காமல் இருந்திருந்தால் இப்போ நான் நல்லா இருந்திருப்பேன், அந்த தப்பு ஏன் தான் நடந்துச்சோ, எனக்கு மட்டும் ஏன் தான் இப்படி நடக்குதோ அப்படின்னு சொல்லி புலம்புவாங்க. இதில் ரெண்டாவது கேட்டகரியில் வரவங்க எப்படின்னு பார்த்தோன்னா, முன்னாடிலாம் நான் எப்படி இருந்தேன் தெரியுமா, எவ்வளோ சாதிச்சிருக்கேன் தெரியுமா, ஆனால் இப்போ தான் என்னால் எதுவுமே முடியலை, இப்படி தன்னோட கடந்த கால சாதனையை பற்றி மட்டும் பேசி பேசியே இப்போ தன்னால் முடியலை அப்படிங்கிறதையே வலியுறுத்திட்டு இருப்பாங்க. இந்த 2 கேட்டகரியில் உள்ளவங்களும் நினச்சிட்ருக்க விஷயம் ஒன்று தான், நம்மளோட நிகழ்காலம் அப்படிங்கிறது சரியாக இல்லை அப்படிங்கிறத மட்டும்தான் மனசில் வச்சுருப்பாங்க. இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலை வந்துட்டு நமக்கு சரியாக இல்லை அப்படின்னு தோண ஆரம்பிக்குதோ அப்போவே எதிர்காலத்தை குறித்த பயம் அப்படிங்கிறது வந்து வர ஆரம்பிச்சிருது. அப்போவே வாழ்க்கையை பற்றின பயமும் வர ஆரம்பிச்சிடும். இந்த பயம் நமக்கு தைரியத்தை தராது. அதனால் கடந்த காலத்தை பற்றி புலம்புறதை நிறுத்துங்க, அது உங்களை தைரியப்படுத்தும். மூணாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா, மாற்றங்களை ஏற்றுக்கொள்ளுங்க, அது உங்களை தைரியப்படுத்தும். மாற்றம் ஒன்றே மாறாததுன்னு சொல்லுவாங்க. இந்த உலகம் மாறிட்டே தான் இருக்கும். உங்களை சுற்றி இருக்கக்கூடிய பல விஷயங்கள், நீங்கள் பழகக்கூடிய மனுஷங்க, நீங்கள் இருக்கக்கூடிய சூழ்நிலை அப்பப்போ தொழில்நுட்ப மாற்றங்கள் கூட நடந்துகிட்டே தான் இருக்குது. ஒருவேளை இந்த மாற்றத்தை நீங்கள் ஏற்றுக்க வந்து மறுக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்குள்ள பயம் அப்படிங்கிறது வந்துடும். ஐயோ இதெல்லாம் மாறுதே, என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டிங்க அப்படின்னாலே கண்டிப்பாக வந்து பயம் வர ஆரம்பிச்சிடும். இது மாதிரி இருக்கும்போது நீங்கள் தைரியமாக இருக்கவே முடியாது. இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் வந்து சொல்கிறேன். ஒரு ப்ரைவேட் கம்பெனி வந்து இருக்குது. அதில் 2 பேர் வந்து வேலை பார்த்துட்ருக்காங்க. அதில் ஒருத்தர் வந்து பார்த்தோன்னா மாற்றத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர், மாற்றங்களை வந்து வரவேற்கக்கூடியவராக இருப்பார். இன்னொருத்தர் வந்து மாற்றத்தை வெறுக்கிறவராக இருக்கிறாரு. இப்போது அந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ஸ்டாஃப் யாராவது மாறுறாங்க, இல்லை அந்த கம்பெனியில் இருக்கக்கூடிய மிஷினில் கூட ஏதாவது மாற்றம் வருது, இல்லை அந்த கம்பெனியே கூட வேறு இடத்துக்கு மாறுது. இப்படி மாற்றங்களை அந்த கம்பெனி வந்து ஃபேஸ் பண்ணும்போது யார் அதை வந்து தைரியமாக ஃபேஸ் பண்ணுவாங்க? கண்டிப்பாக மாற்றங்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் உள்ள அந்த நபர் தான். ஏன்னா மாற்றங்களை வெறுக்கக்கூடிய அந்த நபர் மாற்றம் வந்து வரதுக்கு முன்னாடியும் பயப்படுவார், அந்த மாற்றங்கள் வந்ததுக்கு அப்புறமும் பயப்படுவார். அதனால தான் மாற்றங்களை ஏற்றுக்கொள்ள பழகுங்க, அது உங்களை தைரியப்படுத்தும். குடும்ப பெண்களாக இருக்கீங்க அப்படின்னா இது உங்களுக்கு நிறைய விதங்களில் வந்து சூட் ஆகும். நம்மளோட கடந்த காலமும் இப்போவும் வந்துட்டு நிறைய மாற்றங்களுக்கு வந்து உள்ளாகி இருக்கும். அதை வந்து நம்ம ஏற்றுக்க பழகிட்டோம் அப்படின்னாலே நம்ம தைரியமாக இருக்கலாம். திருமணமாகி குடும்ப பெண்களாக வரீங்க அப்படின்னாலே நிறைய வந்து பொறுப்புகள் வரும். அந்த பொறுப்புகளெல்லாம் வந்து ஏற்றுக்கணும். அதே மாதிரி வந்துட்டு நிறைய விஷயங்களை நம்ம வந்து ஏற்றுக்கிறதுக்கு வந்து தைரியமாக இருக்கணும். புது புது மாற்றங்களெல்லாம் வந்து ஏற்றுக்கொள்ள தைரியமாக இருக்கணும். நாலாவது பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, உங்களால் கட்டுப்படுத்த முடியாத விஷயங்களை பற்றி யோசிக்கிறதை விட்டுட்டு உங்களால் கட்டுப்படுத்த முடிகிற விஷயங்களை யோசிங்க. கண்டிப்பாக அது உங்களை தைரியப்படுத்தும். அது என்ன கட்டுப்படுத்துறதுக்கும் தைரியத்துக்கும் உள்ள வித்தியாசம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யோசிக்கலாம். ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா, கண்ட்ரோல் எப்போ உங்கள் கையில் இருக்குங்கிற உணர்வு உங்களுக்கு வருதோ அப்போ தான் கண்டிப்பாக தைரியமும் வரும். ஆனால் நாம் என்ன பண்ணுறோம், நிறைய நேரங்களில் ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்போது, ஏதாவது ஒரு தப்பு நடக்கும்போது கட்டுப்படுத்த முடியாத விஷயங்களை பற்றி மட்டும்தான் யோசிக்கிறோம். ஐயையோ இப்படி ஆயிடுச்சே, என் கையில் எதுவுமே இல்லையே அப்படின்ட்டு தான் யோசித்து புலம்புறோம். இது மாதிரி இல்லாமல் சரி எது எப்படியோ நம்ம சைடு நம்ம எதை செய்யணுமோ அதை செஞ்சு வெளியே வரணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறது இல்லை. இதுதான் நம்மளோட தைரியத்தை குறைக்கும். அதனால் என்ன பிரச்சனை வந்தாலும் உங்களால் எதை கண்ட்ரோல் பண்ண முடியுமோ அந்த சைடு மட்டுமே உங்களோட கவனத்தை செலுத்துங்க. கண்டிப்பாக இந்த விஷயம் உங்களை தைரியப்படுத்தும். அஞ்சாவது பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, நம்மளை பார்த்து நாமளே வந்து பாவப்படக்கூடாது. இது வந்து நம்மளை தைரியப்படுத்தும். இங்கே நிறைய பேருக்கு உள்ள பழக்கம் என்ன அப்படின்னா, தன்னை பார்த்து தானே பரிதாபப்பட்டுக்கிறது. நான் எவ்வளோ பாவம் தெரியுமா, எனக்கு மட்டும் என்னெல்லாம் நடக்குதுன்னு தெரியுமா, நான் ஒரு அன்லக்கி, எனக்கு மட்டும்தான் எல்லாம் நெகட்டிவாகவே நடக்குது, இப்படிலாம் வந்து நமக்கு நாமளே வந்து பாவப்பட்டுக்கிறோம். தன்னோட தோல்விக்கெல்லாம் இந்த விஷயங்கள் தான் காரணம்னு நினச்சி ஆறுதல் பட்டுக்குவாங்க. இந்த மாதிரியே வந்து நம்ம தொடர்ந்து நினச்சிட்டே இருந்தோன்னா கண்டிப்பாக அது நம்மளை நாளடைவில் பலவீனமாக்கி விட்டுரும். ஆனால் இதையே கொஞ்சம் வேறு மாதிரி யோசிச்சு பாருங்களேன். எனக்கு சின்ன வயசுலேருந்து நிறைய பிரச்சனை வந்தது. ஆனால் நான் ரொம்ப தைரியமாக இருந்திருக்கேன்.
அதை நான் ரொம்ப போல்டாக ஃபேஸ் பண்ணியிருக்கேன். அதுக்கு மத்தியில் நான் இவ்வளோ தூரம் வந்ததே பெருசு. நான் இன்னும் அதை மாற்றுவேன், அதில் நிறைய சாதிப்பேன். இந்த மாதிரி ஒருத்தங்க யோசிக்கிறாங்க அப்படின்னா இந்த மாதிரி நேர்மறை ஆற்றல் அப்படிங்கிறது வந்துட்டு அவங்கள ஒரு பவர்ஃபுல் பர்சனாக உணர வைக்கும். அது அவங்களோட தைரியத்தையும் அதிகப்படுத்தும். ஸோ உங்களை பார்த்து நீங்களே பாவப்படுறதை நிறுத்திட்டு உங்ககிட்ட இப்போ இருக்கிறதுக்காக நன்றி சொல்ல ஆரம்பிங்க. அது உங்களை தைரியப்படுத்தும். இது போகவும் ஒரு சில பாயிண்ட்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா, தனிமையை அனுபவிக்க பழகணும், தனிமையை ரசிக்கணும். அப்போது உங்களோட தைரியம் வந்து இன்னும் அதிகரிக்கும். உடனே உடனே எல்லா விஷயங்களுக்கும் முடிவுகளை எதிர்பார்க்கக்கூடாது, கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். இந்த மாதிரி பண்ணுறப்போ நம்மளோட தைரியம் அதிகரிக்கும். எல்லார்கிட்டேயும் நல்ல பேர் வாங்கணும்னு நினைக்கக்கூடாது, அப்போது உங்களுக்கு தைரியம் அதிகரிக்கும். மொதல் தடவை தோல்வி அடைஞ்சதுக்கப்புறம் துவண்டு போய் உட்காரக்கூடாது, அப்போது உங்களுக்கு தைரியம் அதிகரிக்கும். இதில் நான் சொன்ன பாயிண்ட்ஸ் எல்லாமே என்னோடய லைஃப்பில் எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்த பாயிண்ட்ஸ் தான். நான் நிறைய இதில் வந்து மிஸ்டேக்கெல்லாம் வந்து பண்ணியிருக்கேன். பண்ணிட்டு தான் இப்போ ஒன்று ஒன்றா வந்துட்டு நான் வந்து இதை சரி பண்ணிகிட்ருக்கேன். கண்டிப்பாக இந்த பாயிண்ட்ஸ் வந்து என்னோடய லைஃப்பில் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கு. உங்களுக்கும் இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதை கேட்டுட்ருக்க எல்லாருமே வந்துட்டு கண்டிப்பாக தைரியமாக இருக்கிறது எப்படின்னு சொல்லி தெரிஞ்சிட்டு இருந்திருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிது அப்படின்னா வீடியோக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.